Welcome to Mettur Agaram T N P S C பயிற்சி மையம். போன கிளாஸில் டேம் டூவில் இயல் நாலு, அதாவது இயல் ஒன்று, இயல் ரெண்டு, இயல் மூணு முடிஞ்சுது. இயல் நாலு வீடியோவை பார்த்துருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இயல் அஞ்சை தெளிவான வீடியோவை பார்ப்போம். மிஸ் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள், ஓகேங்களா? வரக்கூடிய டிஆர்பி, டெட்டு, TNPSC, எஸ்ஜிஎல்லு, ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் வந்துடும், ஓகேங்களா? மிஸ் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோவுக்கு போகலாம், ஓகேங்களா? இயல் அஞ்சு பாடறிந்து ஒழுகுதல். பாடறிந்து ஒழுகுதல், ஆசார கோவை, ஓகேங்களா? இந்த பாடம் ஆசார கோவை. ஆசார கோவை நூலை எழுதியவர் பெருவாயில் முள்ளியார். பெருவாயில் முள்ளியார் பிறந்த ஊர் வன்கயத்தூர். நல்ல மனிதர்களை உருவாக்குவது நல்லொழுக்கங்கள். நல்லொழுக்க விதைகள் மொத்தம் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா எட்டு. நல்லொழுக்கத்தின் விதைகள் மொத்தம் எத்தனை? எட்டு. நாம் பின்பற்ற வேண்டிய நற்பண்புகளை விளக்குபவை அறநூல்கள். நாம் பின்பற்ற வேண்டிய நற்பண்புகளை விளக்குவது அறநூல்கள். இவை எட்டும் இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து என்று கூறும் ஆசார கோவை. பாருங்க, சொல்லும் பொருளும் நன்றி எறிதல், பிறர் செய்த உதவியை மறவாமை, ஒப்புரவு பிறருக்கு உதவி செய்தல், நட்டல் நட்பு கொள்ளுதல். ஆசாரக்கோவை பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஆசாரக்கோவையில் நூறு வெண்பாக்களை கொண்டது. நூறு வெண்பாக்களை கொண்டது. அடுத்து பாருங்க ரெண்டாவது படம், கண்மணியே கண்ணுறங்கு. மனதிற்கு அமைதியையும் மகிழ்ச்சியும் தருபவை பாடல்கள். மனிதர்க்கு மனதிற்கு அமைதியையும் மகிழ்ச்சியும் தருவது பாடல்கள். தமிழரின் பிறப்பு முதல் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு நிகழ்விலும் முக்கிய இடத்தை பெறுபவை பாடல்கள். கண்மணியே கண்ணுறங்கு என்னும் பாடல் தாலாட்டு பாடல். கண்மணியே கண்ணுறங்கு என்பது தாலாட்டு பாடல். கண்மணியே கண்ணுறங்கு என்பது தாலாட்டு பாடல். பின்வரும் பாடல்கள் கண்மணியே கண்ணுறங்கு என்னும் பாடலில் இடம்பெற்றவை. செல்லமாய் வந்து உதித்த சேர நாட்டு முத்தேனே, சுவையான சுவை சுவையான வைக்கும் சோழ நாட்டு முக்கனியே, பசியை போக்கு வந்த பாண்டிய நாட்டு முத்தமிழே அப்படிங்கிற பாடல் தான் தாலாட்டு பாடல். சொல்லும் பொருளும் சொல்லும் பொருளும் பாருங்க, ஓகேங்களா? சொல்லும் பொருளும் நந்தவனம் அப்படின்னா பூஞ்சோலை, பண்ணுனா இசை, பார் என்றால் உலகம், இழைத்து என்றால் செய்து. அப்போ சொல்லும் பொருள் பாருங்க, நந்தவனம் அப்படின்னா நந்தவனம் என்றால் பூஞ்சோலை, நந்தவனம் என்றால் பூஞ்சோலை, பண் என்றால் இசை, பார் என்றால் உலகம், பார் என்றால் உலகம், பார் என்றால் உலகம், ஓகேங்களா? இழைத்து அப்படின்னா இழைத்து அப்படின்னா செய்து. ஓகேங்களா? தொகை சொற்கள் விளக்கம் பாருங்க. தொகை சொற்கும் விளக்கம் முத்தேன், கொம்புத்தேன், பொந்துத்தேன், கொசுத்தேன். அப்போ தொகை சொற்கள் இது எல்லாமே தொகை சொற்களின் விளக்கம். முத்தேன்னா கொம்புத்தேன், பொந்துத்தேன், கொசுத்தேன். முக்கனி மா பலா வாழை. முத்தமிழ் இயல் இசை நாடகம். முத்தமிழ் இயல் இசை நாடகம். அடுத்து பாருங்க, தாலாட்டு வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று. தாலாட்டு என்பது வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று. தாலாட்டு என்பது வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று. தாள் என்பதற்கு நாக்கு என்று பொருள். தாள் என்பதற்கு நாக்கு என்று பொருள். தாலாட்டு என்பது என்பதை பிரித்து முறை. தாலாட்டு என்பதை பிரிக்கும் முறை தாள் கூட்டல் ஆட்டு. நாவை அசைத்து பாடுவதால் தாலாட்டு என்று பெயர். குழந்தையின் அழுகையும் குழந்தை அழுகை நிறுத்தவும் தூங்க வைக்கவும், குழந்தையினுடைய அழுகை நிறுத்தவும் தூங்க வைக்கவும் இனிய ஓசையுடன் பாட்டு பாடுவது தான் தாலாட்டு. அடுத்து பாருங்க, அடுத்தது தமிழர் பெருவிழா. அடுத்த பாடம் தமிழர் பெருவிழா. மனதிற்கு மகிழ்வை தருபவை உறவுகள் ஒன்று கூடி கொண்டாடும் விழாக்கள். தமிழ்நாட்டில் கொண்டாடப்படும் பல விழாக்கள் மூலம் எடுத்துக்காட்டப்படுபவை தமிழரின் நாகரிகம், வீரம். தமிழருடைய நாகரிகம், வீரம். நமது பண்பாட்டை அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு சேர்ப்பதில் விழாக்கள். தமிழரின் வாழ்க்கை முறை இயற்கையோடு இணைந்து வாழ்தல். இயற்கையோடு இணைந்து வாழ்தல். இயற்கையை கடவுளாக வணங்குவது தமிழர் மரபு. இயற்கையை கடவுளாக வணங்குவது தமிழர் மரபு. தமிழர் திருநாள் பொங்கல் விழா. கதிரவனுக்கு நன்றி கூறும் சிறப்பு செய்யும் விழா. கதிரவனுக்கு நன்றி கூறி சிறப்பு செய்யும் விழா பொங்கல் விழா. உழவர்கள் ஆடி திங்களில் விதை விதைப்ப. உழவர்கள் ஆடி திங்களில் விதை விதைப்ப. தை திங்களில் முதல் நாளில் பொங்கலிட்டு வழிபடுபவர். அறுவடை திருவிழா என்று அழைக்கப்படுவது பொங்கல். அப்போ பொங்கலுக்கு பாருங்க, அறுவடை திருவிழா என்று அழைக்கப்படுவது பொங்கல் விழா. உழவர்கள் இயற்கைக்கும் கால்நடைகளுக்கும் நன்றி தெரிவித்து மகிழ்வது இவ்விழா உழவர் நாள் என்பர். உழவர் நாள் என்பர். பொங்கல் திருநாள் இரண்டு நாட்கள் முதல் நான்கு நாட்கள் வரை கொண்டாடப்படுகிறது. பொங்கல் திருவிழா இரண்டு நாட்கள் இரண்டு நாட்கள் முதல் நான்கு நாட்கள் வரை கொண்டாடப்படுகிறது. பொங்கல் விழா கொண்டாடப்படும் நாள்கள் வட்டாரத்துக்கு வட்டாரம் மாறுபடும். வட்டாரத்துக்கு வட்டாரம் மாறுபடும். அப்போ பாருங்க, பொங்கல் விழா, பொங்கல் பொங்கல் விழா. பொங்கல் விழா வட்டாரத்திற்கு வட்டாரம் மாறுபடும். பொங்கல் விழா வட்டாரத்துக்கு வட்டாரம் மாறுபடும். பழையன கழிந்தது புதிதென புகுதல். பொங்கல் விழா கொண்டாடப்படும் நாள் வட்டாரத்துக்கு வட்டாரம் மாறுபடும். பழையன கழிதலும் புதிதென புகுதலும் என்பது ஆன்றோர் மொழி அப்படின்னு நன்னூலில் சொல்லுது. பயனற்ற பொருட்களை நீக்கி வீட்டை தூய்மை செய்யும் நாள் போகி நாள். அப்போ போகி நாள்னா என்னன்னு பாருங்க. பயனற்ற பொருட்களை தூ நீக்கி தூய்மை செய்யும் நாள் தான் போகி நாள். பயனற்ற பொருள்களை நீக்கி வீட்டை தூய்மை செய்யும் நாள் தான் போகி நாள். மார்கழி மாதத்தின் இறுதி நாள். மார்கழி மாதத்தின் இறுதி நாள் தான் போகி நாள். மலைக்கடவுளை வழிபாடும் நோக்கில் இந்திர விழாவை கொண்டாடப்படுகிறது. கட மலை கடவுளை மலை கடவுளை வழிபடும் நோக்கில் இந்திர விழா கொண்டாடப்படுகிறது. இதுதான் போகி பண்டிகைன்னு சொல்லுவாங்க. போகி பண்டிகை. அப்போ இந்திர விழா பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு நாட்கள் கொண்டாடுவாங்க. இந்திர விழா எத்தனை நாள் கொண்டாடுவாங்கன்னா இருபத்தி எட்டு நாட்கள். இந்திர விழா எத்தனை நாள் கொண்டாடுவாங்க? இருபத்தி எட்டு நாட்கள். திருவள்ளுவர் ஆண்டு தொடங்கும் நாள் தை முதல் நாள் தான் திருவள்ளுவர் ஆண்டு. திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்படுவது தை இரண்டாம் நாள். ஓகேங்களா? இந்த ரெண்டு கொஷினும் அடிக்கடி TNPSC யில் கேட்டுட்டு இருக்கிறான். ஓகேங்களா? அப்போ திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னா தை முதல் நாள் தான் திருவள்ளுவர் ஆண்டு. திருவள்ளுவர் தினம்னா தை இரண்டாம் நாள். திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு பொது ஆண்டு முப்பத்தி ஒன்று, கிமு முப்பத்தொன்னு சொல்லுவாங்க. கிமு முப்பத்தி ஒன்று திருவள்ளுவர் ஆண்டு கிமு முப்பத்தொன்று முப்பத்தி ஒன்று. அப்போ போ ஆ மு என்பதன் விளக்கம் அப்படின்னா பொது ஆண்டுக்கு முன்பு. போ ஆ மூணு சொல்றதுக்கு என்ன விரிவாக்கம்? பொது ஆண்டுக்கு முன்பு. திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிட நடைமுறை ஆண்டுடன் முப்பத்தொன்னை கூட்டிக் கொள்ளவும். அப்போ பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முப்பத்தொன்று கூட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு. அப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னா முப்பத்தொன்று கூட்டிக்கிட்டீங்கன்னா ஏழு அஞ்சு இருபது. ஓகேங்களா? அப்போ தற்போது திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு. அப்போ இப்போ நடக்கக்கூடிய ஆண்டுடன் கிமு அவருடைய பிறந்த கிமு முப்பத்தொன்று கூட்டிக்கிட்டீங்கன்னா திருவள்ளுவர் ஆண்டு. மாட்டுப் பொங்கல் நாளிலேயே அதற்கு அடுத்த நாள மஞ்சு விரட்டு நடைபெறுகிறது. மாட்டுப் பொங்கல் நாளிலோ அல்லது அதற்கு அடுத்த நாளிலோ மஞ்சு விரட்டு நடைபெறுகிறது.
பாருங்க, மாடுகளை அடக்கி தழுவும் வீர விளையாட்டு தான் மஞ்சு விரட்டு. மாடுகளை அடக்கி தழுவும், மாடுகளை அடக்கி தழுவும் வீர விளையாட்டுக்கு பேர் தான் மஞ்சு விரட்டு. மஞ்சு விரட்டு. பாருங்க, மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல் என்னும் பெயர்களால் அழைக்கப்படுவது தான் மஞ்சு விரட்டு. அப்போ மஞ்சு விரட்டுக்கு பாருங்க வேறு பெயர் எப்படி அழைக்கிறாங்க? மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல் என்னும் பெயர்களால் அழைக்கப்படுவது மஞ்சு விரட்டு. மாட்டுப் பொங்கலுக்கு அடுத்த நாள் காணும் பொங்கல். காணும் பொங்கல் நாளன்று பட்டிமன்றங்கள், கலை நிகழ்ச்சிகள் முதலியவை நடத்தப்படும். ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் அறுவடை திருநாளை ஓகேங்களா மகர சங்கரத்தி என்று கொண்டாடப்படுகிறது. அப்போ ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் அறுவடை திருநாளை எப்படி அழைக்கிறாங்க? மகர சங்கரத்தி, மகர சங்கரத்தி, மகர சங்கரத்தி என்று கொண்டாடப்படுகிறது. பஞ்சாப்ல பாருங்க, பஞ்சாப் மாநிலத்தில் அறுவடை திருநாளை லோரி என்று கொண்டாடப்படுகிறது. பஞ்சாப் மாநிலத்தில் அறுவடை திருநாளை லோரி என்று கொண்டாடப்படுகின்றன. அதே மாதிரி குஜராத்து, ராஜஸ்தான் மாநிலங்களில் அறுவடை திருநாளை உத்தராயன், உத்தராயன் என்று கொண்டாடப்படுகிறது. அப்போ பாருங்க, ஓகேங்களா, நாம் பார்த்தீங்கன்னா அறுவடையை திருநாளை ஓகேங்களா பொங்கல் நாள்னு சொல்கிறோம். ஆனால் ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசத்தெல்லாம் அறுவடை திருநாள் என்னன்னு சொல்கிறாங்க? மகர சங்கரத்தின்னு சொல்கிறாங்க. பஞ்சாபில் அறுவடை திருநாளை லோரின்னு சொல்கிறாங்க. குஜராத், ராஜஸ்தானில் அறுவடை திருநாளை உத்தராயன் என்று கொண்டாடப்படுகிறது. அடுத்து பாருங்க, மனம் கவரும் மாமல்லபுரம். மனம் கவரும் மாமல்லபுரம் அடுத்த பாடம் ஓகேங்களா. மனம் கவரும் மாமல்லபுரம், மனம் கவரும் மாமல்லபுரம். ஒரு நாட்டின் பண்பட்ட நாகரிகத்தை உலகத்திற்கு உணர்த்துபவையே கலைகளும் இலக்கியங்களும். கலைகளும் இலக்கியங்களும். ஒரு நாட்டின் பண்பட்ட நாகரிகத்தை உலகத்திற்கு உணர்த்துபவை கலைகளும் இலக்கியங்களும். கலைகளும் இலக்கியங்களும். நரசிம்மவர்மனின் சிறப்பு பெயர்கள் மாமல்லன், வாதாபி கொண்டான். நரசிம்மவர்மன் மற்போரில் சிறந்தவன் என்பதால் மாமல்லன் என்று அழைக்கப்பட்டான். ஒரே பாறையில் ரதம் போன்ற வடிவத்தில் செதுக்கி செய்யப்பட்ட கோவில்தான் ரத கோவில் எனப்படும். அதாவது ஒரே பாறையில் ரதம் போன்ற வடிவத்தில் செதுக்கி செய்யப்பட்ட கோவில் தான் ரத கோயில் எனப்பட்டது. ரதம் என்பதன் பொருள் ரதம் என்பதன் பொருள் தேர். ரதம் என்பதன் பொருள் தேர். ஐந்து ரதங்களை உள்ள இடம், ஐந்து ரதங்கள் உள்ள இடத்தின் பெயர் பஞ்ச பாண்டவர் ரதம். ஓகேங்களா? அப்போ ஒரே ஒரு ரதம் என்பதன் பொருள் என்னன்னு கேட்டாங்கன்னா தேர். ஐந்து ரதங்கள் உள்ள இடம் எதுன்னு கேட்டாங்கன்னா பஞ்ச பாண்டவர் ரதம். மாமல்லன் ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த பல்லவ மன்னன். அப்போ மாமல்லன் எந்த நூற்றாண்டு? ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த, ஓகேங்களா, பல்லவ மன்னன். மாமல்லபுரத்தில் காணப்படும் வேண்டிய இடங்கள், மாமல்லபுரத்தில் காண வேண்டிய இடங்கள்: அர்ஜுனன் தபாசு, கடற்கரை கோயில், பஞ்சபாண்டவர் ரதம், ஒற்றைக்கல் யானை, குகை கோயில், புலிக்குகை, திருக்கடல் மல்லை, கிருஷ்ணனின் வெண்ணெய் பந்து, கலங்கரை விளக்கம். அப்போ மாமல்லபுரத்தில் காண வேண்டிய இடங்கள், மாமல்லபுரத்தில் காண வேண்டிய இடங்கள் அர்ஜுனன் தபசு. ஓகேங்களா? அர்ஜுனன் தபசு, இதுதான் மாமல்லபுரம். இதுதான் இந்த படம் தான் மாமல்லபுரம். மாமல்லபுரத்தில் காண வேண்டியது பாருங்க, அர்ஜுனன் தபசு, அடுத்து கடற்கரை கோயில், பஞ்சபாண்டவர் ரதம், ஒற்றைக்கல் யானை, குகை கோயில், புலிக்குகை, திருக்கடல் மல்லை, கிருஷ்ணனின் வெண்ணெய் பந்து, கலங்கரை விளக்கு. இது எல்லாமே மாமல்லபுரத்தில் பார்க்கக்கூடியது. மாமல்லபுரத்து குன்றுகளும் கோவில்களாகவும் கோவில் முன்பு நிற்கும் யானை போலவும் மாற்றிவிட்டன. மாமல்லபுரத்து குன்றுகளை கோவிலாகவும் கோவிலில் உள்ள நிற்கும் யானை போலவும் மாற்றிவிட்டால் நன்றாக இருக்கும் என்பது மாமல்லன் தம் தந்தை மகேந்திரவர்மனிடம் கூறியது. மாமல்லபுரத்து குன்றுகளை கோவிலாகவும் கோவில் முன் நிற்கும் யானை போலவும் மாற்றிவிட்டால் நன்றாக இருக்கும் என்று மாமல்லன் தம் தந்தை மகேந்திரவர்மனிடம் கூறிய கூற்று. இங்குள்ள ஒவ்வொரு குன்றையும் சிறப்பாக மாற்றலாம். ஒவ்வொரு பாறையும் நந்தி, சிங்கம், யானை என்னும் மாற்றவும் என்பது மகேந்திரவர்ம தம் மகள் நரசிம்மவர்மனிடம் கூறியது என்பது மகேந்திரவர்ம தம் மகன் நரசிம்மவர்மனிடம் கூறியது. தன்னுடைய மகன்கிட்ட சொல்றாரு. மகேந் என்பது மகேந்திரவர்ம தம் மகன் நரசிம்மவர்மனிடம் கூற்றிய கூறு கூற்று. மகேந்திரவர்ம பல்லவ காலத்தில் மாமல்லபுரத்து சிறப்பு பணி தொடங்கியது. அதாவது மகேந்திரவர்ம பல்லவன் காலத்தில் தான் மாமல்லபுர சிறப்பு பணி தொடங்கியது. நான்கு தலைமுறை அரசர்களால் உருவாக்கப்பட்டவை மாமல்லபுர சிற்பங்கள். அப்போ மாமல்லபுர சிற்பங்கள் ஓகேங்களா, எந்த அரசரால் உருவாக்கப்பட்டதுன்னா நான்கு தலைமுறை அரசர்களால் உருவாக்கப்பட்டவை. நான்கு தலைமுறை அரசர்களால் உருவாக்கப்பட்டவை.
அடுத்து பாருங்க, அர்ஜுனன் தபசு. அர்ஜுனன் தபசு அர்ஜுனன் தபசு என்னும் பாறையில் உள்ள சிற்ப உருவங்கள். அர்ஜுனன் தபசு என்னும் பாறையில் உள்ள சிற்ப உருவங்கள் மனிதர்கள், விலங்குகள், பறவைகள். அர்ஜுனன் தபசு என்னும் பாறைகள் உள்ளடக்கியவை. இதுக்கு பேரு புடைப்பு சிற்பங்கள். அர்ஜுனன் தபசு என்னும் பாறையில் உள்ளவை புடைப்பு சிற்பங்கள். அர்ஜுனன் தபசு எனப்படும் இரண்டு பாறைகளில் நூற்று ஐம்பது, எத்தனை? நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட சிற்பங்கள் உள்ளன. அப்போ அர்ஜுனன் தபசு எனப்படும் இரண்டு பாறைகளில் எத்தனை இருக்கு? நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட சிற்பங்கள் உள்ளன. நூற்றம்பதுக்கு மேலே சிற்பங்கள் உள்ளன. கண்களை மூடி இரு கைகளையும் உயர்த்தி வணங்குவது போல உள்ள சிற்பம் அர்ஜுனன் தவசு தவம் செய்யும் காட்சி. அதாவது பார்த்தீங்கன்னா கண்களை மூடி இரு கைகளையும் உயர்த்தி வணங்குவது போல உள்ள சிற்பம்தான் அர்ஜுனன் தவம் செய்யும் காட்சி. ஆகாய கங்கை பூமிக்கு வருவது போன்று காட்சி உள்ள இடம். ஆகாய கங்கை ஆகாய கங்கை பூமிக்கு வருவது போன்ற காட்சி உள்ள இடம் அர்ஜுனன் தபசு. சிற்பக்கலையில் நான்கு வகைப்படும். சிற்பக்கலைகள் எத்தனை வகைப்படும் கேட்டால் நான்கு வகைப்படும். சிற்பக்கலைகள் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். ஒன்று குடைவரை கோயில்கள், ரெண்டு கட்டுமான கோயில்கள், மூணு ஒற்றைக்கல் கோயில்கள், நாலு புடைப்பு சிற்பங்கள். நான்கு வகை சிற்பங்களும் காணப்படும் ஒரே இடம் மாமல்லபுரம். பாருங்க, குடைவரை கோயில், கட்டுமான கோயில், ஒற்றைக்கல் கோயில், புடைப்பு சிற்பங்கள், நான்கு வகை சிற்பங்களும் காணப்படும் ஒரே இடம் மாமல்லபுரம். தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்ப கலைக்கூடமாக விளங்குவது மாமல்லபுரம். தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்ப கலைக்கூடமாக விளங்குவது மாமல்லபுரம். நரசிம்மவர்மனின் சிறப்பு பெயராகிய மாமல்லன் என்னும் பெயரிலும் மாமல்லபுரம் என்னும் பெயர் வந்தது. அப்ப நரசிம்மவர்மன் சிறப்பு பெயராகிய மாமல்லன் என்னும் பெயரிலிருந்து தான் மாமல்லபுரம் என்னும் சிறப்பு பெயர் வந்துள்ளது. மாமல்லபுரம் இக்காலத்தில் மகாபலிபுரம் என அழைக்கப்படுகிறது. மாமல்லபுரம் இக்காலத்தில் மகாபலிபுரம் என்று அழைக்கப்படுகிறது. மாமல்லபுரம் இக்காலத்தில் மகாபலிபுரம் என்று அழைக்கப்படுகிறது. பாருங்க, சொல்லும் பொருளும் அல்லது ஆங்கிலுக்கு இணையான தமிழ் சொல், ஆங்கிலுக்கு இணையான ஆங்கிலத்திற்கு இணையான தமிழ் சொல்லு அல்லது கலை சொற்கள்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நல்வரவு அப்படின்னா welcome. நல்வரவு என்றால் welcome. சிற்பங்கள், ஓகேங்களா, சாக்ட்ரிஸ். சில்லுகள் அப்படின்னா சிப்ஸு. ஆயுத் ஆடைகள் ரெடிமேடு ட்ரெஸ்ஸு. ஒப்பனை அப்படின்னா மேக்கப்பு. சிற்றுண்டி அப்படின்னா டிஃபனு. சிற்றுண்டி என்றால் டிஃபனு. நல்வரவு welcome. சிற்கம் சிற் சிற்பங்கள் ஸ்கேட்ரிஸ். சில்லுகள் அப்படின்னா சிப்ஸு.
ஆயுத் ஆடை ரெடிமேட் ட்ரெஸ்ஸு, ஒப்பனை மேக்கப்பு, சிற்றுண்டி டிஃபன். அடுத்து பாருங்க திருக்குறள். அடுத்த பாடம் திருக்குறள். ஓகேங்களா? உலகில் வாழும் மக்கள் அனைவருக்கும் சிறப்பான அறங்களை வலியுறுத்தியவர் திருவள்ளுவர். உலகில் வாழும் மக்கள் அனைவரும் சிறப்பான அறங்களை வலியுறுத்தியவர் திருவள்ளுவர். மோய்த்து பார்த்தால் வாடும் மலர், மோய்ந்து பார்த்தால் வாடும் மலர் அப்படின்னா அனிச்ச மலர். மூந்ததுமே ஓகேங்களா வாடிடக்கூடிய மலர் அனிச்ச மலர். நம் முகம் மாறினாலுமே வாடாத இருப்பது உள்ளம். நம் முகம் மாறினாலோ வாடாத விருந்தினர் உள்ளம். ஒருவனுக்கு அணியாக கருதப்படுபவை பணியும் இன்சொல்லும். பணிவும் இன்சொல்லும். ஒருவனுக்கு அணியாக கருதப்படுபவை பணியும் இன்சொல்லும். பணிவும் இன்சொல்லும் உடையவருக்கு வேறு அணிகலன் தேவையில்லை. இப்போ பாருங்க, பணிவும் இன்சொல்லும் உடையவர்களுக்கு வேறு அணிகலன்கள் தேவையில்லை. இன்னா சொற்களை பேசுவது கனியிருப்ப காய்கவன் தற்று, காயை போன்று உண்பது போன்றது. இன்னா சொற்களை பேசுவது கனியிருக்கும் போது காயை உண்பது போன்று. அப்ப இன்னா சொற்களை பேசுவது கனி இருக்கும் போது காயை உண்பது போன்று. நிலையான செல்வம் எனப்படுவது கல்வி. நிலையான செல்வம் எனப்படுவது கல்வி. தண்ணீரில் உயரத்திற்கு ஏற்ப வளருபவை நீர்ப்பூக்கள். தண்ணீரின் உயரத்திற்கு ஏற்ப வளருபவை நீர்ப்பூக்கள். அடுத்து பாருங்க மயங்கொலி பிழைகள். அடுத்தது மயங்கொலி பிழைகள் மொத்தம் எத்தனை கேட்டாங்கன்னா எட்டு. மயங்கொலி பிழைகள் மொத்தம் எத்தனை இருக்கு? எட்டு. மயங்கொலி பிழைகள் எட்டு. நா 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 லா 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 ரா ரா. வானம் அப்படின்னா வெடி. மூணு சுழி நா போட்டால் வானம் என்றால் வெடி. மூணு சுழி நா போட்ட வானம் என்றால் வெடி. மூணு சுழி நா வெடி. ரெண்டு சுழி நா வானம் போட்டால் ஆகாயம். பனி, மூணு சுழி பனி போட்டால் வேலை. ரெண்டு சுழி பனி போட்டால் குளிர்ச்சி. விலை பொருளின் மதிப்பு. இந்த விலை பாருங்க உண்டாக்குதல். இந்த விலை விரும்பு. அடுத்து பாருங்க ஓகேங்களா இலை. இலை என்றால் செடியின் இலை. பாருங்க இந்த இலை மெலிந்த மெலிந்து போதல். இந்த இலை பாருங்க நூல் இலை. ஓகேங்களா இதுதான் லகர லகர வேறுபாடு. அப்போ மயங்கொலி பிழைகள் மொத்தம் எத்தனை கேட்டாங்கன்னா எட்டு. அந்த எட்டு எழுத்து பாருங்க நா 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 லா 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 ரா ரா லா ரா ரா.
அடுத்து பாருங்க, ஓகேங்களா? நமது ஊக்கத்தின் அழகு மனிதர்கள் உயர்வார்கள். நமது ஊக்கத்தின் அளவுக்கு மனிதர்கள் உயர்வார்கள். உள்ளுவதெல்லாம் உள்ளுவதெல்லாம் உயர்வல்ல உயர் உள்ளல் என்று கூறியவர் திருவள்ளுவர். ஊக்கமது கைவிடல் என்னும் வரி இடம்பெற்றுள்ள நூல் ஔவையாரின் ஆத்திச்சூடி. இவ்வரியோடு தொடர்புடைய திருக்குறள் உள்ளம் உடைய உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஆராயும் அறிவு உடையவர்கள் பயனற்ற சொற்களை பேசுவார்கள். ஆராயும் அறிவு உடையவர்கள் பயனற்ற சொற்களை பேசுவார்கள். ஓகேங்களா? இத்துடன் பார்த்தீங்கன்னா இயல் அஞ்சு நம்ம தெளிவாக வீடியோ பார்த்துருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.